Aathmaprakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். கங்குவா அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை பற்றி நான் ஏன் பேச வரேன், நடிகர் சூர்யாவை பற்றியும் இந்த காணொலியில் நான் பேச வரப்போகிறேன். ஏன் இதை பேசுகிறேன் அப்படின்னா, இதுக்குள்ள ஒரு சூட்சுமம் இருக்குங்க. எப்போதுமே கடவுள் நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறத நம்ம ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் வரும்போது நம்ம எந்த மனுஷனாக இருந்தாலும் கடவுள்கிட்ட போய் நிற்போம். என்னை எப்படியாவது வந்து காப்பாற்று, எனக்கு இது வேணும், எனக்கு செஞ்சு கொடு. நம்ம அதை கேட்கறது வழக்கம் இல்லையா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கங்குவான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ஒரு தோல்வியான ஒரு படமாக நடிகர் சூர்யா அவர்களுக்கு ஏற்பட்டது. சூர்யா அவர்களுடைய இயற்பெயர் வந்து சரவணன். அப்போது ஒருவருக்கு வந்து பேரை மாற்றக்கூடிய ஒருத்தர் வந்து தன்னுடைய துணை பேரோ, தன்னுடைய ஒரிஜினல் பேருக்கு முன்னாடி ஒரு பேரோ, இல்லை தன்னுடைய பேரையே மாற்றுறாங்கன்னா அதுக்கு பிரதானமாக இருக்கக்கூடியது புதன் தான். நவக்கிரகத்தில் புதன் மட்டும்தான் பேரை மாற்றக்கூடிய அதிகாரம். அந்த பிளானட் வந்து மனசு வச்சா மட்டும்தான் ஒருத்தர்னால பேரை மாற்ற முடியும், பேருக்கு முன்னாடி இன்னொரு பேரையும் சேர்த்துக்க முடியும். அப்போது ஒருத்தர் ஒரு பட்டப்பெயரை கொண்டு அழைக்கிறாங்கன்னா அங்கே சூரியனும் புதனும் காம்பினேஷன் ஆனால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரி, புதனுக்கும் சூர்யாவுக்கும் கங்குவாவுக்கும் என்னங்க வித்தியாசம், என்ன சம்பந்தம் இருக்குது நீங்கள் அப்படின்னு கேட்கலாம். பொதுவாக கங்குவா, யா, கா அந்த மாதிரியான படங்கள் வைக்கும் போது எல்லாமே நிறைய நடிகர்களுக்கு தோல்வி படமாகவே இருக்கும். நான் அந்த படம் பேரை சொல்லி அந்த படத்துக்கு நான் ப்ரமோஷன் கொடுக்க விரும்பலை. அப்புறம் ஏங்க பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் என்ன குறிப்பிட்றேன்னா, சோழிங்கநல்லூரில் இருக்கக்கூடிய நரசிம்மரை போய் சூர்யா அவர்களும் அந்த படத்துடைய டைரக்டர் சிவா அவர்களும் போய் வணங்கினாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சிவா அப்படின்னு பேர் வந்தால் சூரியன், சூர்யான்னு பேர் வந்தாலும் சூரியன் தான். அப்போது சூரியன் நீச்சமான நேரத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, இந்த படம் ஆரம்பிக்கும் போதே பெரிய தோல்வி. சரி, சோழிங்கநல்லூரில் போய் ஏன் சூர்யா வந்து வணங்கினார், ஏன் அங்கே போனார் அப்படின்னா, என்னுடைய பார்வை, நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, எல்லா நாளுமே நரசிம்மரை போய் வணங்க முடியாது. நரசிம்மருடைய அனுகிரகம் இருந்தால்தான் நரசிம்மரை போய் வழிபட முடியும். அப்போது அந்த நேரத்தில் அவங்க போய் வணங்கும் போது சூர்யாவுக்கு அடுத்த படம், அதுக்கு அடுத்தடுத்த படங்கள் மிகப்பெரிய அளவு வெற்றி அடைய போகுது. எப்போதுமே நம்மளுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி இருக்கும்.
இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு ஏதாவது ஒன்று இழக்க செஞ்சிச்சுன்னா அதை விட 1000 மடங்கு நம்மளுக்கு பாசிட்டிவாக கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். இதை நீங்கள் வரும் காலத்தில் அடுத்தடுத்து சூர்யா படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றிகளை கொடுக்கும். அப்போது ஒருத்தர் ரொம்ப தோல்வியாக இருக்காங்க, நம்மளால் நம்மளை எல்லாரும் நம்மளை திட்டுறாங்க, நம்ம எல்லாருக்கும் காட்சி பொருளாக ஆயிட்டோம், நம்ம இனிமேல் வாழவே தகுதி இல்லை, நம்ம ரொம்ப வேதனை இருக்கு, இதுக்கு மேலே ஒன்றுமே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. பொதுவாக புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நரசிம்மரை வழிபடுறது மிகப்பெரிய அளவில் அனுகிரகத்தை கொடுக்கும். யாரோ ஒருத்தங்க கரெக்டாக, அது ஜோதிடராக இருக்கலாம், இல்லை வேற யாரோ ஒருத்தங்க நல்லா சூர்யா அவர்களை கைட் பண்ணுறாங்க. நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா, இப்போ சூர்யா அவர்கள் மாசாணியம்மன் கோவிலுக்கு போய் பூஜை போட்டிருக்கார், படத்தை அங்கிருந்து துவங்கியிருக்கார். அப்போது எல்லா விஷயங்களுக்குமே ஒரு சம்பந்தம் இருக்குது. அப்போது நரசிம்மருடைய அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் அந்த ஓரையில் நம்ம அங்கே போய் அந்த வழிபாடு செய்யும் பொழுது, அந்த இடத்தில் நம்ம போய் நிற்கும் போது கண்டிப்பாக மாறுதல்கள் ஏற்படும். நீங்கள் பாருங்கள், அடுத்தடுத்த படங்களுக்கு அவருக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டு கொடுக்கும். ரெண்டாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நரசிம்மர் வழிபாடு தான் பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குது. இது என்னுடைய அனுபவத்தில் நான் ஒவ்வொரு விஷயத்துலையும் கண்டுபிடிச்ச விஷயங்க. இங்கே கோவை மாவட்டத்தில் உக்கடம் பகுதியில் ஒரு லட்சுமி நரசிம்மர் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு ஒரு நாள் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் வியாழக்கிழமை இன்னைக்கு போக சொல்கிறார். நானும் வியாழக்கிழமை இன்னைக்கு அங்கே போகிறேன். போனவொடனே அங்கே போய் உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறேன். மெடிடேஷன் பண்ணும்போது மனசு வந்து அவ்வளோ விதமான குழப்பமாக அந்த இடத்துல கொஞ்ச நேரம் இருந்ததுங்க. அப்புறம் அங்கே ஒரு துளசி தண்ணி வாங்கி குடித்தேன். குடிச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய நரசிம்மரை சுற்றி வந்து உட்காந்து அப்படியே அமைதியாக உட்கார்றேன். ஒரு சேஞ்ச் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த இடத்த நான் கிராஸ் பண்ண போகும்போதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் உக்கடம் பகுதியில் அந்த லட்சுமி நரசிம்மரை நான் கிராஸ் பண்ண போகும்போதெல்லாம் நம்மளுடைய உடம்பு தானாகவே ஒரு மெய் சிலுக்கக்கூடிய ஒரு அனுபவம் ஏற்படுது. உங்களுக்கு ரொம்ப பய உணர்வு இருக்குது, ஏதாவது பார்த்து சதாசர்வ காலம் பயந்துக்கிட்டே இருக்கீங்கன்னா லட்சுமி நரசிம்மருடைய மூல மந்திரத்தை கேட்பதோ சொல்வதோ அவருடைய படத்தை ஜோப்புக்குள்ளே வச்சுக்கிறதோ உங்கள் பேக்கெட்டில் இல்லை உங்கள் பர்ஸில் வச்சுக்கிறதோ மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் 48 நாட்களுக்கு நரசிம்மருடைய மூல மந்திரத்தை சொல்லி நீங்கள் பிரார்த்தனை வச்சுட்டே வந்தீங்கன்னா உங்கள் மன ரீதியாக நீங்கள் அவ்வளோ தயாராகிடுவீங்க.
அப்போது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி வந்தாலும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்தாலும் நாம் போய் நிற்க வேண்டிய இடம் நரசிம்மரே. நீங்கள் நரசிம்மர் வணங்கி பாருங்க. சமீப ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி நான் அகோபிலம் போகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதோட வீடியோவும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் பழைய வீடியோக்குள்ளே போய் சர்ச் பண்ணி பாருங்கள், நான் போட்டிருக்கேன். என்னுடைய அனுபவங்களை அங்கே சொல்லியிருக்கேன். அந்த ஜுவால நரசிம்மர், அங்கே இருக்கக்கூடிய அந்த நவ நரசிம்மரை கும்பிடுறது மிகப்பெரிய ஒரு அனுகிரகம். தினம்தோறும் நரசிம்மரை வழிபடுவதும், நரசிம்மர் சுதியை கேட்பதும், நரசிம்மர் மூல மந்திரத்தை சொல்வதும், காயத்ரி மந்திரத்தை சொல்வதும் மிகப்பெரிய ஆகச்சிறந்த ஒரு விஷயம். அப்போ நான் இதை என்ன சொல்கிறதுன்னா, இதை கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பேசியிருக்கலாம். சரி, நேரம் கிடைக்கும் போது நம்ம சேனலில் பேசுவோம். அப்போ எல்லா விஷயம் எல்லா நேரங்களுமே ஒருத்தன் ஒரு நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்காம தன்னுடைய ஜாதகத்தையும் பிரசன்னத்தையும் பார்க்காம எந்த ஒரு பெரிய ஆட்களும் சரி, ரொம்ப கீழ் நிற்கக்கூடிய ஒரு சின்ன மனிதனும் சரி, அதை ஒரு கைடன்ஸோடு பண்ணும்போது அவன் வாழ்க்கை மாறுது, அவனுடைய வாழ்க்கையோட நிலையே மாறுது. இந்த மாதிரி பல விஷயங்களை நான் உதாரணமாக உங்களுக்கு சொல்லிட்டு போகலாம். ஒன்றும் இல்லைங்க, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று குளிச்சுட்டு வந்தோ, இந்த வீடியோவுக்கு அப்புறமா யாரோ குளிக்கிறதோ இல்லை குளியல் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட பேசுவாங்க. இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தென்படும். அதே மாதிரி ட்ரெயினில் போகக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த என்ன சொல்கிறது, இந்த எக்ஸிபிஷன் அந்த மாதிரியான விஷயங்கள், அந்த மாதிரியான பேச்சுக்களும் உங்கள் காதில் படும். இன்னொரு விஷயம் என்னென்னா, டிசம்பர் அதாவது நம்மளுடைய மன்னிக்கணும், நம்மளுடைய ஜனவரி மாதம் 26ஆம் தேதி நம்முடைய சத்குரு கதிரேசனையா அறக்கட்டளையில் குரு பூஜை இருக்குது. எல்லாரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க. அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அவருடைய அந்த அனுகிரகம், அவர் ஒரு சனம் நினச்சிட்டாரே போதும், நம்ம வாழ்க்கை அப்படியே மாறிடும். நிறைய விஷயங்களை பற்றி பேசணும், பேசுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் எனக்கு அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தவர். சூர்யா அவர்கள் போய் கும்பிட்டதுக்கும் நரசிம்மருக்கும் இந்த லிங்க் தான் இருக்குது, வேற எதுவும் இல்லை. ஏன் ஒருத்தர் தோல்வியாக இருக்கும்போது ஏன் அங்கே போனார், அதுதான் லாஜிக். நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கு முன்னாடி நிறைய சில பேர் சம்மந்தம் இல்லாமல் அங்கே போவாங்க. சம்பந்தம் இல்லாமல் யாரும் எந்த இடத்துக்கு போவது இல்லை, போவதும் கிடையாது. இதை நம்ம வந்து நீங்கள் மனதில் வச்சுக்கணும். தொடர்ந்து பேசும் நிறைய விஷயங்களை இன்றைக்கும் கூட பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு ஐயா அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தார். எல்லாருக்கும் இந்த நாள் ரொம்ப நல்லா போகட்டும். வாய்ப்புகள் கிடைக்கும் போது அடுத்தடுத்த தொகுப்பில் உங்களை வந்து சந்திக்கிறேன். குருவே சரணம். வணக்கம்.